மூன்று அம்சங்கள் இரண்டாவது கட்டத்திலும். ஒன்றில் முதலாவது அம்சம் ilm, அறிவு. இரண்டாவது இரையச்சம், இரண்டாவது இரையச்சம். மூன்றாவது இறைவன் தந்திருக்கக்கூடிய ஃபஹம், ஃபிக்ஹ், ஹிக்மா. இது மூன்றாவது ஞானம், விளக்கம், அதை ஜாயின் பண்ணுவதில் உள்ள ஆற்றல், அதை விளங்கப்படுத்துகின்ற முறை, இது மூன்று. இந்த மூன்றை நீங்கள் அழகான முறையில் பதிவு செய்து கொள்ள வேண்டும். மார்க்க தீர்ப்பு இந்த மூன்றோடும் கலக்காது விட்டால் நிச்சயமாக இந்த சமுதாயத்தில் ஒரு பகுதியினருக்கு ஃபித்னாவாக மாறிவிடும். நிச்சயமாக இந்த சமுதாயத்தில் ஒரு பகுதியினருக்கு அது ஃபித்னாவாக மாறிவிடும். முதலாவது ilm, இரண்டாவது தக்வா, மூன்றாவதாக Quran அடிக்கடி நிறைய சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஹிக்மத், அது போன்ற ஃபிக்ஹ், ஃபஹம், விளங்கிட்டா? இது போன்ற விஷயங்கள் இவைகளோடு கலக்காது விட்டால் இந்த சமுதாயத்தில் ஒரு சிலருக்கு என்ன செய்துவிடும், அது ஃபித்னாவாக மாறிவிடும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ilm எவ்வளவு முக்கியம் என்பதற்காக நான் இப்போ சில விஷயங்களை சொல்கிறேன். ilm என்றால் என்ன? இன்றைக்கு நான் தகவலை எனது லைப்ரரியில் சேர்த்து வைத்திருப்பதும் லேப்டாப்பில் சேர்த்து வைத்திருப்பதும் தான் இல்மாக இருந்தால் google உடைய ஓனர் தான் என்னது மிகப்பெரிய அறிவாளி என்ன முடிவுக்கு வர வேண்டி வரும். என்ன காரணம்? அவர் வந்து எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கிறார். நினைச்சார் என்று சொன்னால் எல்லா விஷயங்களும் அவர் கொண்டு, இன்னும் சொல்ல போனால் எத்தனையோ தகவல்களை தலைகீழாக மாற்றி கொடுக்கக்கூடிய ஆற்றல் கூட என்ன செய்திருக்கிறார், அவர் வைத்திருக்கிறார். அப்ப இன்றைக்கு ilm எதுன்னு மாறி இருக்கிறது தெரியுமா? எனக்கு தலையில இல்லை, கல்புல இல்லை, ஆனா எங்க இருக்குது? லேப்டாப்ல இருக்குது, ஐபோன்ல இருக்குது. தைரியம். எந்த கே மக்கள் இப்ப என்ன நினைச்சிட்டாங்கன்னு சொன்னா, லேப்டாப் அடிச்சோடனே ஹதீஸ்ல லைஃப் வந்துருதாய்க்கும், எவ்வளவு லேசா போயிட்டு இன்றைக்கு. அப்படியெல்லாம் வராது. விளங்கிட்டா? லேப்டாப் என்பது அதுல தரக்கூடிய சாஃப்ட்வேரோ அந்த விஷயங்கள் என்பது ஒரு லைப்ரரிக்கு சமம். லைப்ரரிக்குள்ள போனா நீங்க என்ன கஷ்டப்பட்ட ஒரு செய்தியை தேடி எடுத்து பலகீனம் பலம் தேட வேண்டுமோ அதே தான் என்னது அதிலே நடக்கும். அதுல போனோடனே எடுத்து தர வேலை வேணும்னா எடுத்து தருவதை அது இலகுபடுத்தும். சர்ச் பண்ற முறை என்ன செய்யும், இலகுபடுத்தும். இவ்வளவுதானே தவிர மற்றபடி அங்க போனோடனே எந்த கருத்து முரண்பாடும் இல்லாமல் லேப்டாப் சொல்றதா முடிவுன்ற என்னது அங்க எதுவுமே இல்லை. ஆனா அப்படி என்னது நினைக்கக்கூடிய அளவுக்கு மக்கள் மாறிவிட்டார்கள். பயானுக்கு போனா என்ன லேப்டாப் எடுத்துட்டு வரலன்னு கேட்கிறார். நம்ம அதை என்ன முடிவு எடுத்துட்டாங்கடா, இவர்கிட்ட ஒண்ணுமே இல்லை, எதுல இருக்குது, எல்லாம் அதுல தான் இருக்கு, அது வராட்டி பயான் அவ்வளவுதான் என்ற நடவுக்கு மக்கள் என்ன நினைக்கிறாங்க, இந்த தகவல் மட்டும் போதும், இந்த தகவல் மட்டும் போதும் என்று நினைக்கிறார்கள். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், ilm என்பது என்னிடத்தில் ஒரு பொருளிலோ ஒரு நூலகத்திலோ இருப்பதல்ல. ilm என்பது ஒரு காலகட்டத்திலே ஒரு மனிதன் வாசித்து மனதிலே பதிந்து காலாகாலமாக அதை மக்களுக்கு தீர்ப்பாக சொல்லி இதில் உள்ள கருத்து முரண்பாடுகள், பிளவுகள், பிரச்சனைகள், மாற்று கருத்துக்கள் எல்லாம் ஒரு மனிதன் அறிந்து அதன் பின்னால் அவருடைய உள்ளத்திலே தேங்குகின்ற ஒரு நிலை இருக்கிறது, அதுதான் ilm என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது அதுங்கல்ல. இந்த ilm இல்லாததுனால் ilm என்று நினைத்துக் கொண்டு என்ன நினைக்கிறாங்கன்னா, மக்தபத்து ஷாமிலா நம்மிடத்தில் இருக்கிறது, பதினையாயிரம் ஒலிம்ஸ் இருக்கிறது, போதும், எங்க போனாலும் கேள்விக்கு பதில் சொல்லலாம். கேள்விக்கு அப்படியெல்லாம் ஒருத்தரும் பதில் சொல்றது இல்லை. எப்படி பதில் சொல்றாங்க தெரியுமா? நான் சொன்ன முதலாவது கட்டத்தை தான் பதில் சொல்றாங்க.
நிறைய அதிகமானவர்கள் எப்படி பதில் சொல்றாங்க? நான் முதலாவது ஒரு விஷயம் சொன்னேனே, அந்த நிலையில தான் நிறைய பேர் பதில் சொல்றாங்க. அதுக்கு பிறகுதான் அதை பத்தி நம்ம சொன்னது சரியா பிழையாண்டு தேர்ற லெவல்ல நிறைய பேர் என்ன செய்கிறார்கள் இருக்கிறார்கள். கேட்கின்ற பொழுதே இது Quran இல எந்த இடத்துல இந்த சப்ஜெக்ட் வருகிறது, ஹதீஸில் எந்த சப்ஜெக்ட்ல வருகிறது என்று எவருக்கு விளங்கவில்லையோ, எவர் அந்த சப்ஜெக்டை முழுமையாக படித்திருக்கவில்லையோ, உண்மையான தக்வா உள்ளவர் இரண்டாவது கட்டம் உள்ளவராக இருந்தால் என்ன சொல்வார் தெரியுமா? எனக்கு தெரியாத சம்பந்தமா நான் பார்க்கணும் என்று சொல்லி முடிச்சிருவார். ஆனால் கெஸிங் அல்லது யூகப்பான யூகமான விஷயத்தை சொல்லி அதை அறிவென்று பயன்படுத்துகின்ற நிலை என்ன செய்யாது, உருவாகாது. அப்படி நிறைய பேர் என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த முதல் பகுதி அறிவு என்பது இந்த மாதிரி ஒரு பொருள்கள் இதுல இதுல இருக்கிறதா அறிவுன்றாங்க. நான் ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. புர்னுஸ் விளங்கிட்டா, அதாவது சிந்திக்காமல் போகின்ற போக்கிலே பேசுகின்ற பேச்சுக்கு சில உதாரணங்களை நான் சொல்லுகிறேன். புர்னுஸ் என்று சொன்னால் ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது மக்கள் எல்லாம். அதான் புர்னுஸ். புர்னுஸ் அரபுல வரக்கூடிய ஒரு சொல். விளக்கங்களை மனிதனுக்கு பிழை வரும், தவறு வரும், அது வரும். ஆனா கன்ஃபார்மா இது அறியாமையின் காரணமாகத்தான் இந்த ரிசல்ட் வந்தது என்பதை படிச்ச மக்கள் பார்த்தோன்னு என்ன செஞ்சிருவாங்க, விளங்கிடுவாங்க. அந்த அடிப்படையில சொல்றேன். புர்னுஸ் அதாவது ஹதீதுல வருகிறது, நான் வந்து அதாவது குளிர்காலத்திலே அவர்களை சந்திக்க வாயில் இப்னு ஹுஜூர் சொல்றாரு, குளிர்காலத்துல போனேன், அந்த நேரத்தில் அவர்களுடைய கைகள் புர்னுசுக்குள்ளே ஆடிக்கொண்டிருந்தன. எப்படி? புர்னுசுக்குள்ளே ஆடிக்கொண்டிருந்தன. இப்ப புர்னுசுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தாச்சு, என்ன? நீண்ட தொப்பி, நீண்ட தொப்பின்னு விளக்கம் கொடுத்தாச்சு. குளிர்காலத்திலே கைகள் ஆடிக்கொண்டிருந்தன என்றால் என்ன சொல்றது விளக்கம்? அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லப்படுகிறது. எப்படி தெரியுமா? ஏதோ அந்த குளிர்காவணி போட்டு ஆட்டிக்கிட்டு இருந்திப்பாங்களா அப்படின்னு அப்படி சொல்லிட்டு போயிடுறது. அந்த உரை அப்படியே தொடர்கிறது. அல்லாஹ் அக்பர். அன்புள்ள சகோதரி, இதை பார்த்தோன்னே நம்மளுக்கு என்ன விளங்கும் என்றால், இது ஒரு என்னது, ஒரு ஜஹல். இந்த இடத்துல ஒரு அறியாமை இருக்கிற சிம்பிளா நம்மளுக்கு விளங்கும். புர்னுசுக்கு இடத்த விளக்கத்துல அப்படியே கொண்டு போறது. ஆனா அதை பத்தி மக்கள்லாம் என்ன செய்ய மாட்டாங்க, இது ஏதோ ஒன்று நினைக்க மாட்டாங்க. ஆனா படித்த மக்களுக்கு அது என்ன விளங்கும், இது ஒரு பிரச்சனை என்று விளங்கும். சகோதரர்களை, உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொல்லப்பட்டார்கள் என்ற செய்தி சஹீஹ் புகாரில் வருது. கொல்லப்படுகிற நேரத்தில் கொன்றவரை புர்னுசை போட்டு பிடித்தோம் என்ற செய்தி வருகிறது. புர்னுசை போட்டு பிடிச்சா தொப்பியை போட்டு பிடிச்சாங்களா என்ன? புர்னுஸ் என்பது தலையில வரும், போடப்பட்டிருக்கும். ஆனால் ரெய்னிங் கோட் போடுவோமே, பெரிசா இருக்கும், கவர் பண்ணி தலை தொப்பியோட வரும், அதுக்கு தான் புர்னுஸ் என்று சொல்றது. இந்த கருத்தும் சொல்லப்படுகிறது. விளங்கிட்டா? நீண்ட தொப்பி என்ற கருத்தும் சொல்லப்படுகிறது. அப்ப நான் இது உதாரணத்துக்கு நான் சொல்லுகிறேன். அந்த இடத்துல புர்னுசுக்கு விளக்கம் கேட்டால் எதெல்லாம் யூகத்துல சொல்ல முடியுமோ அதுக்கு சொல்லிடுவாங்க. ஆனா பெயர்களையும் மொழிபெயர்ப்புகளையும் யூகத்துல சொல்ல முடியாது. சொன்னா அகப்பட்டுருவோம், சொன்னா என்ன செஞ்சிருவோம், அகப்பட்டுருவோம். இந்த இடங்களால் தான் யார் மனோ இச்சைப்படி பேசுகிறார், அறிவோடு பேசுகிறார் என்பதை மொழிபெயர்ப்புகளிலும் எங்க கண்டுபிடிக்கலாம், மொழிபெயர்ப்புகளிலும் அதாவது பெயர்களை அடையாளப்படுத்துகின்ற இடங்களிலும் கண்டுபிடிச்சிடலாம். மனோ இச்சைப்படி பேசுறாங்களா இல்லையான்னு. இன்னொரு செய்தி, ஒரு சகோதரர் என்ன செய்யறார், இது நான் பல பேருடைய உதாரணங்களை இதில் பகிரங்கமாக சொல்கிறேன். ஒரு உரை சுபகுடைய நேரத்தில் சுபஹ் தொழுகையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் ரக்காத்தில் குல் யா அய்யுஹல் காஃபிரூனும் இரண்டாவது ரக்காத்தில் குல் ஹுவல்லாஹும் ஓதினார்கள் என்று சொல்லிட்டு ஒரு விளக்கம். எப்படி பள்ளி வாயில்கள்ல இன்றைக்கு நம்ம ஜமாத்து தொழுகையில முதல் ரக்காத்துல குல் யா அய்யுஹல் காஃபிரூனும் குல் ஹுவல்லாஹு ஓதினா எவ்வளவு பிரச்சனை வரும்? குர்ஆன் சுன்னாவுடைய பள்ளிகள்னா விட்டுருவாங்க, மற்ற பள்ளிகள் எவ்வளவு பிரச்சனை வரும். இந்த சுன்னத்தை இதுவரைக்கும் நமது சமுதாயம் நடைமுறைப்படுத்தாமல் இருந்திருக்கிறது. அல்லாஹ் அக்பர். அந்த ஹதீஸ் என்ன தெரியுமா? ரக்அத்தைல் ஃபஜ்ர், ஃபஜ்ருடைய சுன்னத் தொழுகைக்கு வந்தது. எதுக்கு வந்தது? நம்மளாம் ஃபஜ்ர்ல முதல் ரக்காத்துல என்ன ஓதுறோம்? குல் யா அய்யுஹல் காஃபிர் சுன்னத் சுன்னத் தொழுகை. இரண்டாவது ரக்காத்துல குல் ஹுவல்லாஹு ஓதுறோமே, அந்த ரக்அத்தைல் ஃபஜ்ர் என்று வருது. ஃபஜ்ருடைய இரண்டு ரக்காத்துக்கள் என்று வருது. ஹதீஸ்ல சுபஹுடைய சுன்னத்தை பயன்படுத்த அப்படித்தான் வரும். ரக்காத்தைல் ஃபஜ்ர் என்று தான் என்ன செய்யும் வரும். நேரடியா பார்த்தாங்க ஃபஜ்ருடைய இரண்டு ரக்காத்துக்கள். ஓஹோ, ஃபர்லுலையும் குல் யா அய்யுஹல் காஃபிரூனும் குல் ஹுவல்லாஹு ஓதன்னு கொஞ்சம் அதை பற்றி தேடவும் இல்லை ஒன்றும் இல்லை. இவ்வளவு காலம் இந்த சுன்னத்தை நடைமுறைப்படுத்தாமல் இருந்து விட்டார்கள். முடிஞ்சது. அதை ஒரு உரையா பேசி விமர்சனமா செஞ்சு நிலைமை எப்படி இருக்கும் என்று கேட்கிற லெவலில் என்ன செய்யுது போவதை நாம் பார்க்க. உதாரணத்துக்கு அதே போல அபூ தாலிப் மௌலூதை நம்ம எதிர்க்கிற நேரத்தில் அபூ தாலிப் என்ன செய்யறாரு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சிறிய வயதுல தோள்ல வச்சுக்கன்னு சொன்னாராம். அன்தல்லதி சும்மீத ஃபில் குர்ஆனி முஹம்மதா, விளங்கிட்டா அல்லது அஹ்மதா, நீ தான் குர்ஆனிலே என்னது முகமது என்றோ அகமது என்றோ பேர் சூட்டப்பட்டிருக்கிறாய் அப்படி என்று கவிதை படித்தார். மௌலுது பொய் என்பதற்கு இது ஆதாரம். மௌலுது அதுல வந்து நிறைய கப்சா இருக்கிறது, மார்க்கத்துக்கு முரணாக இருக்கிறது, கொள்கைக்கு முரணாக இருக்கிறது, ஓகே. ஆனால் இந்த மாதிரி விமர்சனத்துக்கு எது காரணம்? மொழியில் உள்ள அறியாமை. மொழியில் உள்ள அறியாமை. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் குர்ஆன் ஓதி கொண்டிருந்தார், முஸ்லீம்ல வருது அந்த ஹதீஸ். என்ன செய்யறது? சஹீஹ் முஸ்லிம்ல தாவூத் அலைஹிஸ்ஸலாம் குர்ஆன் ஓதி கொண்டிருந்தார். தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து காலத்துல குர்ஆன் இறங்கிச்சா? இல்லை. ஓதப்படுகின்ற எல்லாத்திற்கும், வேதம் போன்று ஓதப்படுகின்ற எல்லாவற்றுக்கும் குர்ஆன் என்று சொல்லப்படும் என்பது மொழி அறிவு. ஆனால் என்ன நடக்கும்? இது போன்ற, அதாவது ஏதா மொழியில திறமையா இல்லையா, தேர்ச்சியா இல்லையா என்பதை, இது ரெண்டு நடந்தா பரவாயில்ல, நூறு நடந்து என்ன வைங்களேன் முடிவெடுத்துடலாம். எப்ப முடிவெடுத்துடலாம்? இது போல நூறு விஷயங்கள் தொடருமாக இருந்தால் இதில் எங்கேயோ மொழியில கோளாறு இருக்கிறது. இமாம் அதான் இமாம் ஷாத்திபி அவர்கள் இஅ்திசாம் என்ற நூலில் அழகான ஒரு நூல், மார்க்க மார்க்கத்தில் ஃபித்னா வருவதற்கு, குழப்பங்கள் வருவதற்கு, கருத்து முரண்பாடுகள், பிரச்சனைகள் அதிகரிப்பதற்கு, ஃபத்வாக்கள் ஏற்படுகின்ற கோளாறுகள் என்பது போன்ற அந்த அடிப்படைகளை விளங்கப்படுத்துவதற்காக, பித்அத்துக்களை விளங்கப்படுத்துவதற்காக அல் இஅ்திசாம் என்ற நூல் எழுதினார். இரண்டு பாகம் இமாம் ஷாத்திபி அவர்கள். அதில் ஒரு உதாரணம் சொல்றாரு. எப்போ அவர் எழுதினவர்? ஏழு எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவரா, கிட்டத்தட்ட அறுநூறு எழுநூறு வருடங்களுக்கு முந்தினவர். ஜஹல், மொழியில் உள்ள அறியாமை என்று பட்டியல் போட்டு வர்றார். வர நேரத்தில் மொழியில் உள்ள அறியாமைக்கு ஒரு உதாரணம் லஹ்முல் ஹின்சீர், பன்றி இறைச்சி. இது பற்றி கொடுக்கக்கூடிய விளக்கம் மொழியின் அறியாமைக்கு ஒரு உதாரணம். யார் சொல்றாரு இது? இமாம் ஷாத்திபி அவர்கள். எப்பொழுது? எழுநூறு எட்நூறு வருடங்களுக்கு முன்னர். அதாவது லஹ்முல் ஹின்சீர், பன்றி இறைச்சி என்பதை வைத்து பன்றி இறைச்சி மட்டும்தான் ஹராம், மற்றவைகள் ஹராம் என்பது குர்ஆன் சொல்லவில்லை என்று சொல்வது மொழியின் அறியாமை அப்படி என்று எழுநூறு எட்நூறு வருடங்களுக்கு முன்னால் யார் சொல்கிறார்? இமாம் ஷாத்திபி. காரணம், இறைச்சி கடையில ஈரலும் இருக்கும், இறைச்சி கடைன்னு போட்டு யாரும் அங்கே போய் ஈரல் கேட்ட இறைச்சி கடைன்னு தான் போட்டுக்கிற, ஏ ஈரல் வாங்க போறேன்னு யாரும் கேட்கறது இல்லை, முள்ளு வாங்க போறேன்னு கேட்கறது இல்லை. இறைச்சி என்பது மொழியில பயன்படுத்தப்படுகிற நேரத்தில் அதோடு சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் சார்ந்து உபயோகிக்கப்படும் என்றது மொழியுடைய விளக்கம். அதனால எனது எனது சதையை இந்த மிம்பர் தாங்கி இருந்தது, எனது எலும்பை இந்த மிம்பர் தாங்கி இருந்தது என்ற ஒரு வார்த்தை வருகிறது. உதாரணமா இது வந்து மொழியுடைய விளக்கம், சதை மட்டும்தான் தாங்கி இருந்துச்சு, எலும்பு இல்லை, கல்லீரல் இல்லை, முள்ளீரல் இல்லை அர்த்தம் அல்ல. இதை விளங்கி இருந்த இமாம் ஷாத்திபி என்ன செஞ்சாரு, அதை கிட்டத்தட்ட எழுநூறு எட்நூறு வருடங்களுக்கு முன்னால் அதை என்ன செய்கிறார், மொழியுடைய அறியாமைகள்ல ஒன்று என்று கோட்படுகிறார். நான் பலவர் பலருடைய உரையிலிருந்து இந்த விஷயங்களை கோட் பண்ணி கொண்டு வருகிறேன். மனிதன் அடிப்படையில் நம்ம வந்து அஜமிகள், மொழியில சில நேரங்கள் என்ன செய்யலாம், தவறு வரலாம், அது வேறு. தொடரேச்சியாக என்ன மொழிபெயர்ப்பு, இந்த மாதிரி சொற்களுக்கான மொழிபெயர்ப்புகளில் விதவிதமான தவறுகள் வருவது என்பது என்னது வேறு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, ilm என்பது என்ன தெரியுமா? நம்ம எடுத்தோமா, சேர்ச் பண்ணோமா, வந்தோமா, போனோமான்றதல்ல. உதாரணமா இன்றைக்கு நான் ஒரு ஸ்பீச் பேச போறேன், தக்குவாவும் ஃபத்துவாவும் பேச போறேன்னு வைங்களேன். நான் லேப்டாப்பை திறக்கிறது, தக்குவா ஃபத்துவா நடிக்கிறது, google இல் வார்த்தையில காப்பி பண்றது, இன்னல் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனு நான் இங்க பேசினேன்னு வைங்களேன். இது வந்து எத்தனை நாளைக்கு ஓடும் தெரியுமா? இவர் அறிவு, அதாவது உண்மையான அறிவாளிகளுக்கு மத்தியில் இவருடைய நிலை என்னன்னு என்ன செஞ்சிடும், வேணுமென்றால் பொதுமக்களுக்கு புரிந்து கொள்ள நீண்ட காலம் எடுக்கலாம். இந்த மாதிரி என்பது உண்மையில் அறிவு கிடையாது. அதனாலதான் இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி அழகான ஒரு வார்த்தை சொன்னார், மன் தக்கல்லம ஃபீ கைரி ஃபன்னிஹி அதாபில் அஜாயிப். தன் துறையல்லாத ஒரு துறையில் யாராவது பேசினால் அந்த துறையில் உள்ளவர்களே ஆச்சரியப்படக்கூடிய விஷயங்கள் எல்லாம் கொண்டு வந்து சேர்ப்பார். எப்படி? தன் துறையல்லாத ஒரு துறையில் பேசினால் அந்த துறையில் உள்ளவர்களே ஆச்சரியப்படுற மாதிரியான மெசேஜ் எல்லாம் எது கொண்டு வந்து சேர்ப்பாரு, அந்த துறைக்கு கொண்டு வந்து சேர்ப்பார் என்று இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி சொன்னார். அதே போல ஒரு அறிஞர், லவ் சக்கத்த மல்லா யஅலம் லசகத்தல் ஹிலாஃப், அறியாதவர்கள் மௌனித்தால் கருத்து முரண்பாடு எப்பொழுதோ போயிருக்கும். அறியாதவர்கள் மௌனித்தால் கருத்து முரண்பாடு எப்பொழுதோ போய். இதெல்லாம் ஏன் சொன்னாங்க சொல்லுங்க பாப்போம். துறை தேர்ச்சி என்பது மிக முக்கியமான ஒரு அம்சம். அன்புள்ள சகோதரர்களே, இதனது அர்த்தம் நீங்க ஒரு விஷயத்தை படிச்சா மற்றவருக்கு சொல்லக்கூடாது என்பது அல்ல. நல்லா புரிஞ்சு கொள்ளணும். நீங்க ஒரு நாள் படிச்சால் அந்த விஷயத்தை மற்றவங்களுக்கு சொல்லலாம். ரெண்டு நாள் ரெண்டு விஷயத்தை படிச்சீங்கன்னா மற்றவங்களுக்கு சொல்லலாம். தீர்ப்பு என்று வருகின்ற பொழுது இதுதானா, இதுக்கு மாற்றமா எதுவும் இல்லையா, இதுதான் இறுதியாண்டா, நான் படிச்சது இவ்வளவுதான், எனக்கு இது சம்பந்தமான மேலதிகமான அறிவில்லை, நீங்க அது சம்பந்தமா நல்லா வெரிஃபை பண்ணிக்கணும்னா படிச்சவங்கள்ட்ட கேளுங்க. அதான் அழகான பதில். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் அபூ சுலைமான் மாலிக் இப்னுல் ஹுவைரித் என்ற நபித்தோழர் வருகிறார். வந்து சொல்றார், நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போனோம். நஹ்னு ஷபபா முத்தகாரிபூன், வயதெல்லாம் இளம் வயதவர்களாக இருந்தோம், கிட்டத்தட்ட ஒரே வயதில் உள்ளவர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போனோம். அவர்களிடத்தில் இருபது இரவுகள் நாங்கள் தங்கினோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கள் முகத்தை பார்த்து ஒரு முறை அறிந்து கொண்டார்கள். ஃபதன்ன அன்னா இஷ்தக்னா இலா அஹலினா, எங்கள் குடும்பத்தின் பக்கம் நாங்கள் ஆசை வைத்து விட்டோம் என்று விளங்கிட்டாங்க. இருபது நாள் ஆகிட்டு அதனால குடும்பத்தின் பக்கம் எங்களுக்கு ஆசை வந்துட்டு போகணும் என்ற உணர்வு வந்துட்டு என்று விளங்கி கொண்டார்கள். உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கள் குடும்பத்தை பற்றி கேட்டார்கள். குடும்பத்தில் யாரை விட்டுட்டு வந்தீங்க, யார் யாரெல்லாம் என்ன மாதிரி இருக்கிறாங்க. வக்கான ரஃபீகன் ரஹீமா, நளினம் உள்ளவராகவும் இரக்கம் உள்ளவராகவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். கேட்டுவிட்டு சொன்னார்கள், இர்ஜிஉ இலா அஹ்லிக்கும், குடும்பத்தில் என்ன செய்யுங்க, போங்க.
வஅல்லிமுஹும், அங்க போய் என்ன செய்யுங்க, படிப்பீங்கள். வமுருஹும், அவர்களுக்கு கட்டளையிடுங்கள். வஸல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி, நான் எவ்வாறு தொழ நீங்கள் கண்டீர்களோ அவ்வாறு தொழுங்கள். அந்த ஹதீஸ்ல அந்த துண்டு தான் நம்மளுக்கு என்னது பாடம். வஸல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி என்று சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்லி அனுப்பினாங்க. இருபது நாள் படிச்சவங்களுக்கு ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? படிப்பீங்கன்னு சொன்னாங்க, சொல்லி கொடுங்கன்னு சொன்னாங்க. இருபது நாள் எதை படிச்சீங்களோ அதை படிச்சு கொடுங்க. இருபது நாள் படிச்சுட்டு நம்ம இருபது வருஷத்துக்குரிய தீர்ப்பெல்லாம் சொல்றோம், அதான் பிரச்சனை. இருபது நாள் படிக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ் நம்ம இருபது நாள் படிச்சு வெளியாகிட்டோம். எனி கேள்வி விளங்கிட்டானே, எனி கொஸ்டின் வேணும்னா என்ன செய்யலாம், கேட்கலாம். நான் பதில் சொல்வதற்குரிய அந்த ஆற்றல் ரெண்டு வருஷத்தில் பயிற்சி எடுத்து விட்டேன், ஒரு வருடத்தில் பயிற்சி பயிற்சி எடுத்து விட்டேன். google ல ஒரு நம்பிக்கை விளங்கிட்டா. இந்த மாதிரியான நிலைமை இருக்கிறது. இது நிறைய நான் இது வந்து நகைச்சுவைக்காகலாம் சொல்லலை. இன்றைக்கு சமுதாயத்தில் நிறைய இதான் தீர்ப்பு, நிறைய இதான் நடந்து கொண்டிருக்கிறது. உண்மையான அறிவு என்பது எங்கேயோ போயிட்டு பேசினா தான் நானூறு ஐநூறு சீடிக்கள் வந்தால்தான், விவாதங்களில் கலந்து கொண்டால்தான் நீங்கள் அறிவாளி என்று சுட்டிக்காட்டப்படுவீர்கள் நினைக்கிறீங்க. ஆனால் உண்மையில் இறைவனிடத்தில் இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிஹில் உலமா, அது வேற. விளங்கிட்டா? இறைவனிடத்தில் அறிவு என்பது, ஒரு அறிஞர் என்பது, தகுதி என்பது வேறு என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முதல் கட்டம் அறிவு என்பது மிக முக்கியமானது. அறிவு என்றால் எது என்று நான் உங்கள்கிட்ட என்ன செஞ்சுட்டேன், சொல்லிவிட்டேன். அறிவு என்பது ஒரு துறையில் ஆழமாக படிக்கணும். இறுதி தீர்ப்பு சொல்றதாக இருந்தா இறுதி துறை தேர்ச்சி எல்லாம் இல்லைன்னு நினைச்சிடக்கூடாது. google ல தேடினா போதும், சாமியால பார்த்தா போதும்னு நினைக்க கூடாது, மக்தப சாமியால பார்த்தால் போதும்னு நினைக்க கூடாது. இறுதி தீர்ப்பு என்பது ஒரு மனிதன் அவனுடைய அதாவது அறிவை தேடலின் ஊடாகவும் ஒரு பலகால படிப்பின் ஊடாகவும் அவனுடைய உள்ளத்தில் ஏற்படுகின்ற உறுதி தன்மை, இதுல மாற்று கருத்து இல்லை. இதான் இறுதி என்கின்ற தன்மை தான் இறுதி தீர்ப்பு என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே மார்க்க தீர்ப்பு கேட்க யாரை நாம் தெரிவு செய்கிறோம் என்பதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். அந்த அறிவு அல்லாஹ் எல்லாருக்கும் கொடுத்திருக்கிறான். சிலவங்க நினைக்கிறாங்க, அவங்களாம் அரபு படிச்சுக்கிறாங்க, மார்க்கம் படிச்சுக்கிறாங்க, நாங்க எப்படி தேடுறது? நம்மளோட கிட்னி ஹார்ட் விஷயத்துக்கு தேடுறோமா இல்லையா? ஹார்ட்டை ஆப்ரேஷன் பண்ணணும்டா கொண்டு போய் கொடுக்குறோமா இல்லையா? உயிர் போற வேலை யாருன்னு செலக்ட் பண்ண தெரியுதா இல்லையா? நம்மளாம் டாக்டரேட் படிச்சு போட்டா கொண்டு போய் கொடுக்குறோம் இல்லை. இந்த ஸ்கூல் நல்லதா அந்த ஸ்கூல் நல்லதா எப்படி தெரிவு செய்யறோம்? நம்மள பிரின்சிபல் ஆகினவரா செலக்ட் பண்றோம் இல்லை. அதெல்லாம் செலக்ட் பண்ண தெரிஞ்ச எங்களுக்கு இதுல மட்டும் சும்மா ஒரு அசாட்டையாக இருப்பதற்காக ஒரு வார்த்தை. நம்மெல்லாம் பொதுமக்கள் நம்மளுக்கு விளங்காது. டாக்டரேட் விளங்குது, அது விளங்குது, இது விளங்குது, எல்லாம் விளங்குது. இது மட்டும் மார்க்க விஷயத்துல மட்டும் நம்ம எஸ்கேப் ஆகுவதற்காக ஒரு விஷயத்தை என்ன செய்திருக்கிறோம், வைத்திருக்கிறோம். இது மனோ இச்சை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, அறிவுடைய முக்கியத்துவத்தை விளங்கப்படுத்துவதற்கு இன்னொரு முக்கிய செய்தி, ஜுரைஜுடைய சம்பவம் உங்களுக்கு தெரியும். ஜுரைஜ் என்ன செய்யறாரு? ஒரு கூடாரம் கட்டி வணங்குறார் இறைவனை. தாய் வந்து அழைக்கிறா, பலமுறை கூப்பிடுறா. பனூ இஸ்ரவேல் காலத்தில் நடந்த சம்பவம். கூப்பிட்டு என்ன செய்யல, அவர் போகல. தாய்க்கு பதில் சொல்வதா அல்லாஹ்வுடைய அழைப்பு முக்கியமான லெவல்ல இருந்துட்டாரு. கடைசியில் அந்த தாய், நீ மூமி சாத்துக்களுடைய முகத்தில் தான் முழிப்பாய், விபச்சாரிகளுடைய முகத்தில் முழிப்பாய் என்று சொல்லி என்னது போயிட்டார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சம்பவத்தை எல்லாம் சொல்லிட்டு கடைசி என்ன சொன்னாங்க? லவ்கான ஜுரைஜுன் அஃப்கஹ லஅஜாப தஅவத உம்மிஹி. ஜுரைஜுக்கு மார்க்க அறிவிருந்தால், மார்க்க விளக்கம் இருந்திருந்தால் தாய் அழைத்தவுடன் பதில் சொல்லி இருப்பார், தாய் அழைத்தவுடன் பதில் சொல்லி இருப்பார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த இடத்துல islam என்ன சொல்லுது?
ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ். முதல் விஷயம் அறிவு. அறிந்து கொள்ளுங்கள், வணக்கத்துக்குரிய அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. முதலாவது ilm. ilm எங்களுக்கு மிக அடிப்படையானது, முக்கியமானது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ilm என்பது உதாரணமாக தொழுகை சம்பந்தமான ஒரு புத்தகத்தை நீங்க படிக்கிறீங்க, ரெண்டு புத்தகம் படிக்கிறீங்க, தமிழ்ல வந்து ஒரு மூணு புத்தகம் படிக்கிறீங்க, நாலு புத்தகம், அஞ்சு ஆறு ஏழு என்று படிச்சு முடிந்தால் உங்களோட உள்ளத்துல ஒரு உறுதி நிலை ஒன்று ஏற்படும். இதுல இதுதான், இதுல இதுதான், இதுல இதுதான் உங்களுக்கு என்ன செஞ்சிடும், ஒரு உறுதி நிலை ஏற்படும். இதுதான் ilm. அந்த கடைசியில கிடைக்குதே அதுதான் ilm என்பதை நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். எடுத்த வாரியாக மேலோட்டமான ஒரு செஞ்சு வச்சுட்டோம், நம்மளுக்கு தெரிஞ்சிட்டு இது அறிவென்று நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, விளங்கிவிடக்கூடாது. இதுதான் இறுதி நிலைன்னு என்ன செய்யக்கூடாது, விளங்கிவிடக்கூடாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அறிவு சம்பந்தமாகவே நான் நிறைய என்ன செய்ய வேண்டும், பேச வேண்டும். நான் குறிப்பிட்ட நேரத்துக்கு நான் விஷயத்தை விளங்கப்படுத்த வேண்டும் என்பதற்காக முதல் அம்சம் அறிவு என்பது மேலோட்டமாக அன்றைக்கு தேடி பேப்பர் வாசிக்கிற மாதிரி கிடைக்கிற அறிவு அல்ல என்பதை அடிப்படையில் மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். மிக முக்கியம், ஒரு துறை சார்ந்த விஷயத்தில் ஒருவர் இந்த மாதிரி மேலோட்டமா பார்த்து பேசினாருண்டா அதுல உள்ளவெல்லாம் ஆச்சரியப்படுற மாதிரி செய்தியெல்லாம் என்ன செய்வாரு, கொண்டு வந்து சேர்ப்பார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். முதல் அம்சம்.